நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், தற்போதைய நிலவரம் என்ன, சரிங்களா? தற்போது உள்ள சூழல் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அரசாணை 149 ரத்தாகுமா, போட்டித் தேர்வு வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பம் டெட் தேர்ச்சி பெற்ற அனைவரிடமும் இருக்குது இன்ன வரைக்கும், சரிங்களா? மதில் மேல் பூனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது போராட்டத்தோட இறுதி விளைவு அன்றைக்கி வந்து இப்போ இத்தனை நாள் 8 நாள் போராட்டத்தோட இறுதி விளைவு என்னென்னா, அந்த வயது தளர்வு பண்ணுறது, அது மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்கு, சரிங்களா? இறுதியாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கோர்ட்டில் வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு மீட்டிங்கில் அமைச்சர் சொல்லியிருந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நாங்கள் எப்பவும் செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூசகமாக வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதாவது இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அல்லது ஏற்கனவே பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒவ்வொரு விதமாக அவருடைய பேச்சு வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி தான் இது வரைக்குமே இருந்திருக்கு. ஒரு நேரம் ஷட் அவுட் பண்ணப்படும், ஒரு நேரம் அந்த அரசாணை வந்து நீக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு நேரம் போட்டித் தேர்வு அப்படிங்கிற மாதிரி அவர் அதாவது குழப்பத்தில் தான் அவரே வந்து இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருக்குது, சரிங்களா? கல்வி அமைச்சருடைய <clears throat> நம்ம பார்க்குறப்ப தெரியுறது என்னென்னா, அவருடைய நிலைப்பாடு என்னென்னா, ஒரு குழப்பமான நிலையில் தான் அரசே இருக்குது, என்ன செய்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல், சரிங்களா? நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டுட்டு தான் இருந்தாங்க, போட்டித் தேர்வு வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களான்னு தொடர்ந்து வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு உண்டான பதில் என்னென்னா, அரசு இன்று வரைக்குமே பார்த்திங்கன்னா குழப்பமான ஒரு நிலையில் தான் இருக்குது. நீக்கலாமா வேணாவா அப்படிங்கிற ஒரு நிலை அவங்களுக்கே வந்து தெரியல, அப்படி என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற நிலையில் தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அதாவது அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலைப்பாடும், அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலைப்பாடும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறதா தான் தெரியுது, சரிங்களா? முரண்பட்ட ஒரு விஷயமா இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் தீர்க்கமாக ஒரு முடிவை டக்குன்னு எடுக்க முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. கல்வி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து செய்கிறதுக்கு, அதாவது 149 நீக்கிறதுக்கு அவருடைய மனநிலை இருக்குதுதான் வந்து நமக்கு வந்து தெரியுது அவருடைய பேச்சை பார்த்தா. ஆனால் ஏதோ ஒரு சூழல் அவரை வந்து தடுக்குது அப்படிங்கிறது தெரியுது, சரிங்களா? என்னதான் இருந்தாலும் ஆசிரியர் நியமனம் இன்னும் காலதாமதம் ஆகும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இன்னும் சில மாதங்கள் ஆகும் அப்படின்னு தோன்றுகிறது. நன்றி.